மாவட்ட செயலாளர் தோழர் கரிகால் வளவன் அவர்களே, இந்த நிகழ்விலே முன்னின்று வீர வணக்கம் செலுத்தி அமர்ந்திருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள் மரியாதைக்குரிய கள போராளிகள் இளையா அவர்களே, வழக்கறிஞர் இளையா அவர்களே, சவுந்தர் அவர்களே, செட்பட்டு இளங்கோவன் அவர்களே, வழக்கறிஞர் அஃபூன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கெடுத்து நினைவேந்தல் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் பாலசிங்கம் அவர்களே, மரியாதைக்குரிய தோழர் தலைமை நிலைய செயலாளர் இளம் ஜெயக்குமார் அவர்களே, கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் எழில் கரோலின் அவர்களே, எனக்கு பின்னால் இங்கே உரையாற்றிருக்கக்கூடிய இலங்கையுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய தலைவருமான மரியாதைக்குரிய அண்ணன் சிவாஜிலிங்கம் அவர்களே, நிறைவாக நம்முடைய தலைவர் அவர்களுடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் இங்கே நினைவேந்தல் உரையாற்ற வருகை தந்துள்ள கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினரும் அறிஞருமான மரியாதைக்குரிய அண்ணன் ரவிக்குமார் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற தோழர்களே, விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழீழ விடுதலை போரில் வீரச்சாவடைந்த போராளிகளுக்கும் பொதுமக்களுக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் என்னுடைய சிறப்பார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் அவர்கள் ஓரிரு நாட்கள் இருந்த இந்த இடைவெளியில் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கூட்டத்தை ஒழுங்குபடுத்த சொல்லியிருந்தார்கள். வழக்கம் போல இந்த நினைவேந்தல் கூட்டம் வெவ்வேறு மாவட்டங்களில் ஏதாவது ஒரு வெளி மாவட்டங்களில் இந்த கூட்டம் நடைபெறும். அங்கே இருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள் இதை ஒழுங்குபடுத்துவார்கள். அப்படித்தான் கடந்த ஆண்டு சிதம்பரத்திலே மிகப்பெரிய அளவிலே இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொதுக்கூட்டத்தை நம்முடைய தலைவர் அவர்களுடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் ஒழுங்கு செய்திருந்தோம். தலைவர் அவர்கள் அந்த நிகழ்விலே பங்கெடுத்து சிறப்பான ஒரு உரையாற்றியிருந்தார்கள், நமக்கு வழிகாட்டியிருந்தார்கள். இந்த கூட்டத்திற்கும் தலைவர் அவர்கள் வர வேண்டும் என்று விரும்பினார்கள். எப்படியாவது இந்த கூட்டத்திற்கு வந்து தமிழீழ விடுதலை போரில் வீரச்சாவடைந்த போராளிகளுக்கும் பொதுமக்களுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் வீரவணக்கம் செலுத்துவது வழக்கம். ஆகவே இந்த ஆண்டும் வீரவணக்கம் செலுத்த வேண்டும் என்று நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் விரும்பினார்கள். ஆனால் மருத்துவமனையில் அதற்கான அனுமதி கிடைக்காததால் நம்முடைய அறிஞர் ரவிக்குமார் அவர்களை வைத்து இந்த நிகழ்வை நடத்த வேண்டும் என்று வழிகாட்டியிருந்தார்கள். அந்த வகையில் மாவட்ட செயலாளர்களுக்கு தலைவர் அவர்கள் நேற்றைக்கு இரவு இந்த நிகழ்விலே பங்கெடுத்து இந்த நிகழ்வை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்று வழிகாட்டியதன் அடிப்படையில் இந்த ஓரிரு நாட்களில் இந்த சிறப்பான கூட்டத்தை சிறப்பான ஏற்பாட்டை செய்திருந்த அத்தனை மாவட்ட செயலாளர்களுக்கும் குறிப்பாக தோழர் கரிகால் வளவன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைமை நிலையத்தின் சார்பில் தம்பி விடுதலை போன்றவர்கள், கார்த்திக் போன்றவர்கள், இமயம் போன்றவர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இதை ஒழுங்குபடுத்தியிருந்தார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, நேற்றைக்கு முதல் நாள் தான் விடுதலை புலிகளுடைய தடையை நீட்டித்து இந்திய அரசு அறிக்கையை அனுப்பியிருக்கின்றது. 5 ஆண்டுகளுக்கு இந்த தடையை நீட்டித்திருப்பதாக ஒன்றிய அரசு இதை அறிவித்திருக்கிறது. 2018க்கு முன்பு விடுதலை புலிகளுடைய தடையை நீட்டிப்பது என்பது 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தடையை நீட்டிப்பார்கள். ஆனால் இப்பொழுது 5 ஆண்டுகளாக அதை நீட்டித்திருக்கிறார்கள். என்ன காரணம் சொல்லி அந்த கடிதத்திலே குறிப்பிட்டிருக்கிறது என்றால், விடுதலை புலிகளுடைய ஆதரவாளர்கள் தமிழ்நாட்டிலே இருக்கிறார்கள், அவர்கள் மீண்டும் தமிழீழ விடுதலை போருக்காக விடுதலை புலிகளை ஆதரித்து தமிழீழ விடுதலைக்கான அந்த போரை அவர்கள் நடத்துவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள். ஆகவே விடுதலை புலிகள் மீதான தடையை நாங்கள் நீட்டிக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறது இந்திய ஒன்றிய அரசு. கடந்த காலையில் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தால் விடுதலை புலிகளுடைய தடை அல்லது விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக, தமிழகத்துக்கு ஆதரவாக செயல்படுவார்கள் என்ற ஒரு மூட நம்பிக்கையை கட்டமைத்துக் கொண்டிருந்தார்கள். தமிழ் தேசியம் பேசியவர்களே, காங்கிரஸ் இனப்படுகொலை செய்தது, அப்படிப்பட்ட இனப்படுகொலை செய்த அந்த அரசுக்கு எதிராக பாரதிய ஜனதா அரசு வந்தால் இங்கே தமிழகம் கிடைத்துவிடும், விடுதலை புலிகள் மீதான தடை இருக்காது என்று அவர்கள் பிரச்சாரமே செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு காங்கிரஸ் அரசு 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தடை விதிக்க வேண்டும் என்கின்ற அந்த விதியை திருத்தி இன்றைக்கு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தடையை நீட்டித்திருக்கிறது என்றால் நமக்கு தமிழகத்திற்கு, தமிழக விடுதலை புலிகளுக்கு ஒருபோதும் இந்திய அரசு ஆதரவாக இல்லை. அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அது பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, நமக்கு ஆதரவான சக்தி அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒவ்வொரு கூட்டத்திலும் சொல்வார்கள், இது இந்த பிரச்சனை என்பது, தமிழகத்துடைய பிரச்சனை என்பது சர்வதேச அளவில் நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். சர்வதேச அளவில் புரிந்து கொண்டால்தான் இந்த பிரச்சனையை நாம் எப்படி அணுக முடியும் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சர்வதேச பார்வையோடு அணுகக்கூடிய ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் தான். நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தான். அவருக்கு மட்டும்தான் இந்த சர்வதேச பார்வை இருக்கின்றது. ஆகவேதான் நாம் மீண்டும் மீண்டும் விடுதலை சிறுத்தைகள் மீது எத்தனை துரோக பட்டங்கள் கட்டினாலும், எழுச்சி தமிழர் அவர்கள் மீது எத்தனை அவதூறுகள் பரப்பினாலும், தமிழீழ விடுதலை களத்திலிருந்து ஒரு அணுவும் நாங்கள் பின்வாங்க மாட்டோம். விடுதலை புலிகளை ஆதரிப்போம், தமிழீழத்தை ஆதரிப்போம், ஆதரிப்போம் என்று தொடர்ச்சியாக முழங்குகின்ற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். ஏதோ தேர்தலுக்காக தலைவர் அவர்களுடைய படத்தை காட்டி வாக்கு சேகரிக்கின்ற இயக்கம் அல்ல விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் எப்படி விடுதலை புலிகளை ஆதரிக்கின்றோம், தமிழீழத்துடைய விடுதலை எதற்காக ஆதரிக்கின்றோம், இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் நம்முடைய தலைவர் அவர்கள் ஒவ்வொரு மாவீரர் நாள் உரையிலும், ஒவ்வொரு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் உரையிலும் தலைவர் அவர்கள் நமக்கு வகுப்படுத்திருக்கிறார்கள். அவரை தவிர இதை புரிந்து கொண்டு பேசக்கூடிய யாரும் தலைவர்கள் இங்கே இல்லை. நம்முடைய மரியாதைக்குரிய சிவாஜிலிங்கம் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் நாம் நடத்துகின்ற நிகழ்வை அவர் பார்த்திருக்கிறார்கள், அதில் பங்கெடுத்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டு 2022 நம்முடைய அண்ணன் சிவாஜிலிங்கம் அவர்கள் திருப்பூரில் நடந்த நிகழ்வில் அவர் பங்கெடுத்து உரையாற்றியிருக்கிறார்கள். அதே போல அண்ணன் ஐயா காசியானந்தன் அவர்களும் அந்த நிகழ்வை பங்கெடுத்திருக்கிறார்கள். நம்முடைய தலைவர் அவருடைய உரையிலே முழுமையாக சொல்லவிருப்பது, இந்திய ஒன்றிய அரசுடைய ஆதரவோடு நம்முடைய தமிழீழத்துடைய விடுதலையை அல்லது தமிழீழ மக்களுடைய அங்கே இருக்கின்ற உரிமைகளை வென்றெடுக்க வேண்டும். இந்திய ஒன்றிய அரசுக்கு எதிராக அவர்களை பகைத்துக் கொண்டு இதை செய்ய முடியாது என்று மேதகு பிரபாகரன் அவர்களுக்கும் தெரியும். ஆகவேதான் ஒருபோதும் இந்திய ஒன்றிய அரசை மேதகு பிரபாகரன் அவர்களோ விடுதலை புலிகளோ ஒருபோதும் பகைத்துக் கொண்டதில்லை. ஒரு நட்பு சக்தியாக தான் பார்த்தார்கள். ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இன்றைக்கு 2009 மே 17ஆம் தேதி போர் முடிவுக்கு வருகின்றது. மிக தீவிரமாக கடுமையாக போர் நடந்தது. அந்த போரிலே விடுதலை புலிகள் பின்னடைவை சந்தித்தார்கள். பலர் வீரச்சாவு அடைந்தார்கள், தளபதிகள் வீரச்சாவு அடைந்தார்கள். அந்த நடேசன் போன்றவர்கள், புலித்தேவன் போன்றவர்கள் வெள்ளை கொடி ஏந்தி சமாதானத்துக்கு போன போது அவரை கொன்றளித்தார்கள். இப்படி பல தளபதிகள் கொன்றளிக்கப்பட்டார்கள்.
ஆனால் ஒரு நம்பிக்கை இருந்தது. தமிழீழம் வெல்ல வேண்டும் என்கின்ற நம்பிக்கையோடு மக்கள் இருந்தார்கள். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அந்த போர் நடைபெற்றது. ஈழத்தந்தை செல்வாகாலத்தில் நடைபெற்ற கால் நூற்றாண்டு அறவழி போராட்டமாக இருக்கட்டும், மேலும் பிரபாகரனுடைய தலைமையில் நடைபெற்ற அறவழி ஆயுத வழி போராட்டமாக இருக்கட்டும், ரெண்டு போராட்டமே தமிழீழம் என்கின்ற அந்த ஒற்றை அடையாளத்துக்காக அதை இலக்காக வைத்துதான் அங்கே போராட்டம் நடைபெற்றது. சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு எதிராக, அந்த ஆதிக்கத்துக்கு எதிராக தேசிய இனத்துடைய அடையாளத்தை, தமிழ் தேசிய இனத்துடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்று ஆயுதம் ஏந்தி போராடிய மகத்தான தலைவர் பிரபாகரன் அவர்கள். ஒரு நாட்டுக்குள் இரண்டு தேசிய இனங்கள் ஒற்றுமையாக வாழ முடியாது என்று பிரபாகரன் அவர்கள் ஒவ்வொரு மாவீரர் நாள் உரையிலும் உரையாற்றினார்கள். அந்த உரையை சிங்கள பௌத்த பேரினவாதத்துடைய அந்த ஒடுக்குமுறை, அடக்குமுறை எப்படி இருந்தது என்பதை விளக்கி பேசினார்கள். ஆனால் நாங்கள் தனித்த ஒரு தமிழ் தேசியமாக இந்த நாட்டிலே வாழ வேண்டும் என்று தலைவர் அவர்கள் விரும்பினார்கள். ஆனால் அதை சர்வதேச அளவிலே அமெரிக்கா உள்ளிட்ட அத்தனை நாடுகளும் ஒன்றிணைந்து அந்த கனவை தகர்த்து விட்டார்கள். ஆனாலும் அந்த கருத்தியல் இன்னும் இருக்கின்றது. 2009 முள்ளிவாய்க்கால் அந்த முற்றம், அந்த இனப்படுகொலை முடிந்த பிறகு மாவீரர் நாள் உரையில் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மயிலாப்பூரிலே நடைபெற்ற மயிலை மாமதுரையில் நடைபெற்ற அந்த வீரவணக்க பொதுக்கூட்டத்திலே தலைவர் அவர்கள் உரையாற்றும் போது ஒரு செய்தியை சொன்னார்கள். கடைசி விடுதலை சிறுத்தைகள் இருக்கும் வரை, கடைசி விடுதலை சிறுத்தை இருக்கும் வரை தமிழீழத்துடைய விடுதலை போரை நாங்கள் தொடர்வோம், முன்னெடுப்போம் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் அறிவித்தார்கள், பிரகடனம் செய்தார்கள். அன்றிலிருந்து இன்றைக்கு வரை நம்முடைய உணர்வு தமிழீழத்துடைய ஈழத்தமிழருடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கும் அங்கே சொல்லனா துயரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கே காணிகள் பறிக்கப்படுகின்றன தமிழீழத்திலே. அங்கே எப்படி இங்கே வட இந்தியர்கள் இங்கே எப்படி குடியேற்றம் செய்யப்படுகிறார்களோ தமிழ்நாட்டிலே, அதே போல இலங்கையிலும் அங்கே சிங்கள குடியேற்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வீடுகள் கண்காணிக்கப்படுகின்றன. இங்கிருந்து ராஜீவ் கொலை வழக்கிலே தண்டனை பெற்று விடுதலையான இன்றைக்கு முருகன் போன்றவர்கள், அல்லது ராபர்ட் பயஸ் போன்றவர்கள், ஜெயக்குமார் போன்றவர்கள் இன்றைக்கு இலங்கையிலே யாழ்ப்பாணத்தில் இருந்தால் கூட அவர்கள் வீடு அங்கே கண்காணிக்கப்படுகின்றது. பல ஈழத்தமிழர்கள் தம்பிகளுடைய வீடுகள் கண்காணிக்கப்படுகின்றது. இன்றைக்கும் ராணுவத்துடைய முற்றுகைக்குள்தான் தமிழகத்தினுடைய சொந்தங்கள் இருக்கிறார்கள். அதாவது அங்கே பிழைப்பதற்கோ வழியில்லாத ஒரு சூழல் இருக்கின்றது. ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்திய ஒன்றிய அரசு என்ன செய்ய வேண்டும், நாம் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற மிக முக்கியமான செய்தி இருக்கின்றது. நாம் மீண்டும் தமிழீழம் என்கின்ற கோரிக்கையை போரின் மூலமாக, ஆயுத போராட்டத்தின் மூலமாக முன்னெடுக்க முடியுமா என்பது வேறு. ஆனால் இப்பொழுது வாழ்கின்ற ஈழத்தமிழர்கள், அங்கே இருக்கின்ற நம்முடைய உறவுகள் அடிப்படை உரிமைகளை பெற்று சுதந்திரமாக வாழ வேண்டும், சுய நிர்ணயத்தோடு வாழ வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் நாம் முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட பிறகும் இன்றைக்கு அந்த உணர்வு, ஈழ விடுதலை என்கின்ற அந்த உணர்வு அப்படியே இருக்கின்றது. ஒவ்வொரு ஈழத்தமிழருடைய உணர்வு என்பது எங்களுக்கு தனிநாடுதான் வேண்டும் என்கின்ற கோரிக்கை. அதுதான் விடுதலை சிறுத்தைகளுடைய கோரிக்கையும். தமிழக மக்களுக்கான தனிநாடு வேண்டும் வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதற்கு இடைக்கால செயல் திட்டமாக இந்திய ஒன்றிய அரசு இன்றைக்கு அங்கு ஆளுகின்ற ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கட்டும், அல்லது குணரத்னை போன்றவர்களாக இருக்கட்டும், அவர்கள் அங்கே ஈழ மக்களை இரண்டாம் தர மூன்றாம் தர குடிமக்களாக தொடர்ச்சியாக பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து அங்கே இருக்கின்ற ஒவ்வொரு தமிழர்களும், ஒவ்வொரு இளைஞர்களும், பெண்களும் அவர்கள் பாதுகாப்பாக இருக்கின்ற அந்த வேலையை உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அப்பொழுதுதான் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு நாம் இட்டு செல்ல முடியும். ஆகவேதான் நம்முடைய தலைவர் அவர்கள் ஒவ்வொரு நிகழ்விலும், அது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வாக இருக்கட்டும், மாவீரர் நாள் நிகழ்வாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற அடிப்படை உரிமைகளை, அங்கே இருக்கிற மக்களை பாதுகாக்கின்ற வகையிலே நாம் செயல்படுத்த வேண்டும், செயல் திட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்துகின்றோம். விடுதலை சிறுத்தைகள் இந்த தேசிய விடுதலை போராட்டம் என்பது அவர்களுக்கானது மட்டுமல்ல, அது நமக்கானது. கடந்த ஆண்டு நடந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொதுக்கூட்டத்திலே, சிதம்பரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்திலே நம்முடைய தலைவர் அவர்கள் வலியுறுத்திய மிக முக்கியமான கருத்து, தேசிய இனங்களுக்கிடையே ஐக்கியத்தை உருவாக்க வேண்டும். தமிழ் தேசிய இனத்திற்கு எதிரி தெலுங்கு தேசியம் அல்ல, தமிழ் தேசியத்திற்கு எதிரி கன்னட தேசியம் அல்ல, தமிழ் தேசியத்துக்கு எதிரி மலையாள தேசியம் அல்ல, தமிழ் தேசியத்திற்கு பகை என்பது இந்திய தேசியம்தான். இந்திய தேசியத்தை எவன் ஒருவன் எதிர்க்கிறானோ பகைக்கிறானோ அவனே உண்மையான தமிழ் தேசியவாதி. அந்த வகையில் இன்றைக்கு இந்திய அளவிலே நாம் இந்திய தேசியத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய, இந்திய தேசியம் தமிழ் தேசியத்திற்கு எதிராக இருக்கின்ற கருத்தியலை முன்வைக்கின்ற, துணிச்சலாக முன்வைக்கக்கூடிய ஒரு இயக்கம் எது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள், நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள். இன்றைக்கு ஏன் நாம் பாரதிய ஜனதா RSS சங்பரிவார அமைப்புகளை இன்றைக்கு எதிர்க்கின்றோம்? ஏன் ராஜபக்சேவை எதிர்க்கின்றோம்? ஏன் பிரபாகரன் அவர்களை ஆதரிக்கிறோம் என்ற அந்த கருத்தியல் கொண்டு நாம் விவாதிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இன்றைக்கு பிரபாகரன் அவர்கள் படத்தை காட்டி, விடுதலை புலியை காட்டி வாக்கு கேட்கிறார்கள். தேர்தல் பாதையில் பயணிக்காத ஒரு தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள், ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய அடையாளம். ஆனால் அவரை காட்டி இன்றைக்கு வாக்கு சேகரிக்கிறார்கள். அதை வைத்து பிழைப்புவாதம் செய்கிறார்கள். தமிழ்நாட்டிலே ஒரு விடுதலை போராட்டத்தினுடைய போராளி தலைவரை இன்றைக்கு தெரு தெருவாக இவருக்காக நாங்கள் இருக்கிறோம், ஓட்டு போடுங்கள் ஓட்டு போடுங்கள் என்று கேட்கின்ற அந்த பிழைப்புவாதத்துக்கு எதிராக ஒரு விடுதலை கருத்தியலை முன்வைக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒற்றை புள்ளியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் நாம் நகர்கின்றோம். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் நாம் வந்து சிங்கள ஒடுக்குமுறையை, சிங்கள ஆதிக்கத்தை எதிர்க்கிறோம் என்றால் நமக்கு அடிப்படையிலே சாதி ஆதிக்கத்துக்கு எதிராக நாம் போராடுகின்றோம். இங்கே இருக்கின்ற சாதி ஆதிக்கத்துக்கு எதிராக, ஒடுக்குமுறைக்கு எதிராக நாம் போராடுகின்றோம். அதே தான் பிரபாகரன் அவர்கள் அங்கே இருக்கிற இன ஒடுக்குமுறைக்கு எதிராக அவர் மக்களை அணிதிரட்டுகிறார்கள். மேதகு பிரபாகரன் அவர்கள் இன ஒடுக்குமுறைக்கு எதிராக மக்களை அணிதிரட்டுகிறார்கள். நம்முடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக மக்களை அணிதிரட்டி தேசியத்தினுடைய அடையாளமாக இன்றைக்கு செயல்படுகிறார்கள். பாரதிய ஜனதா முன்வைக்கின்ற ஒரே நாடு ஒரே மொழி என்பது மதவழி தேசியத்தை முன்வைக்கின்றது. அங்கே ராஜபக்சேக்களாக இருக்கட்டும் அல்லது ரணில் விக்ரமசிங்களாக இருக்கட்டும், அவர்கள் முன்வைக்கின்ற அரசியல் என்பது அதே மதவழி அரசியல் தான். பௌத்த மயமாக்கல் தான் இங்கே இந்து மயமாக்கல், ரெண்டும் ஒன்றுதான். நாம் ராஜபக்சேவை எதிர்ப்பதும் மோடியை எதிர்ப்பதும் ஒன்று, ரணில் விக்ரமசிங்கை எதிர்ப்பதும் மோடியை எதிர்ப்பதும் ஒன்று. அங்கே பௌத்த மயமாக்கலை கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள், இங்கே இந்து மயமாக்கலை கொண்டு வருகிறார்கள். இந்து மயமாக்கலுக்கு மிக தடையாக இருப்பது தேசிய இனங்களுடைய அடையாளம். தேசிய இனங்களுடைய அடையாளங்களை அழித்து வைப்பதற்காக தான் ஒரே நாடு ஒரே மொழி என்பதை முன்வைக்கிறார்கள். இந்தியை அவர்கள் வந்து இந்தி மயமாக்கலை முன்வைக்கிறார்கள். அங்கே பௌத்த மயமாக்கலோடு சிங்கள மயமாக்கலை முன்வைக்கிறார்கள். ஆகவே இந்த கருத்தியலோடு தமிழ்நாட்டில் கருத்தியல் ரீதியாக, கோட்பாட்டு ரீதியாக மேதகு பிரபாகரன் அவர்கள் என்ன முன்வைத்தாரோ அதே கருத்தை நாம் இங்கே நம்முடைய தலைவர் அவருடைய தலைமையிலே, எழுச்சி தமிழர்களுடைய தலைமையிலே நாம் முன்வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒருபோதும் மேதகு பிரபாகரன் அவர்கள் இந்து அடையாளத்தை முன்வைத்ததே இல்லை. பால் தாக்கரே கூட அந்த நேரத்திலே போராடும் பொழுது பிரபாகரன் அவர்கள் ஒரு இந்து என்று சொன்ன பொழுது அவர் ஒருபோதும் இந்து அடையாளத்தை ஏற்றுக்கொள்ளாதவர். இந்துவை ஏற்றுக்கொண்டார்கள், இந்து அடையாளத்தை ஏற்றுக்கொண்டால் சனாதனத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக இருப்பார்கள், வர்ணாசிரமத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் மேதகு பிரபாகரன் அவர்களை மறுதளித்தார்கள். இலங்கையிலே யாழ்ப்பாணத்திலே அந்த பகுதியிலே சாதி இருக்கலாம், ஆனால் மேதகு பிரபாகரன் அவர்கள் விரும்பிய ஈழம் என்பது சாதி ஒழிந்த ஈழமாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆனால் இங்கே இருக்கக்கூடியவர்கள் சாதியை ஏற்றுக்கொண்டு சாதி வெறியர்களாக தமிழ் தேசியத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் சாதி ஒழிந்த தமிழ் தேசியத்தை முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த வகையில் இந்த கூட்டத்தின் வாயிலாக முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுடைய இந்த நிகழ்வின் மூலமாக தமிழீழ விடுதலை போரில் வீரச்சாவடைந்த போராளிகளுக்கும் பொதுமக்களுக்கும் வீர வணக்கம் செலுத்துகின்ற இந்த நாளில் நாம் இந்த சிங்களமயமாதலையும் இந்துமயமாதலையும் ஒன்றாக பார்த்து நாம் அதை அழித்து வைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது, எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. நம்முடைய அடையாளம் என்பது இன்றைக்கு மிக முக்கியமாக இருக்கின்றது. அது இந்த இன ஒடுக்குமுறைக்கு எதிராக, சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக நாம் இருக்க வேண்டும் என்பதுதான். அதைத்தான் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தலைமையிலே நாம் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த கூட்டத்தின் வாயிலாக பல நாடுகளிலிருந்து செய்தி, மேலும் பிரபாகரன் அவர்கள் இல்லை, அவருக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள் கடந்த ஆண்டே அறிவித்திருந்தார்கள். ஆனால் புலம்பெயர் நாடுகளிலேயே ஒரு கருத்தொற்றுமை ஏற்படுகின்ற வகையில், அது முடிவுக்கு வருகின்ற வரையில் நாம் அதை செய்ய வேண்டாம் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் வழிகாட்டுகின்ற அடிப்படையில் அந்த கருத்தொற்றுமை எப்பொழுது ஏற்படுகிறதோ, புலம்பெயர்ந்த தமிழர்கள் மத்தியிலே எப்பொழுது ஏற்படுகிறதோ, அந்த ஏற்பாட்டுக்கு பிறகு, அந்த புரிந்துணர்வுக்கு பிறகு நாம் அதை நிகழ்த்தலாம் என்று தலைவர் அவர்கள் சொல்லியிருந்ததன் அடிப்படையில் இந்த நிகழ்விலே நாம் இதை இந்த அளவிலே நாம் வீரவணக்கம் செலுத்துகின்றோம். பொது வாக்கெடுப்பு என்பது மிக முக்கியமானது. ஐநாவுடைய மனித உரிமை அவையிலே இந்த பொது வாக்கெடுப்பை முன்னெடுக்க வேண்டும் என்று புலம்பெயர்ந்த தமிழர்கள் மத்தியிலே தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருகிறது, அந்த கோரிக்கை இருக்கின்றது. விடுதலை சிறுத்தைகளும் ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைக்கின்றோம். இந்த நாளிலே இந்திய அரசு ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்துவதற்கு ஐநா அவையிலே பேச வேண்டும். அதற்கு வெளிவிவகாரத்துறை எப்படி செயல்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த நிகழ்வின் மூலமாக தமிழீழம் கிடைக்க வேண்டும். தமிழீழம் தான் அந்த மக்களுடைய தேர்வு, இன ஒடுக்குமுறைக்கு எதிரான தீர்வு. அதற்காக ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும், நடத்த வேண்டும் என்று சொல்லி இந்த போரில் ஈடுபட்ட போராளிகளுக்கும் பொதுமக்களுக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் என்னுடைய செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.